Hello FMல் ஆடிப்படையல்.
இந்த ஆடி மாசம் முழுவதும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நாட்டார் தெய்வங்களுக்கான படையல் பத்தி Hello FMல தெரிஞ்சுக்கிறோம். அதுல போன வாரம் ஒவ்வொருத்தர் வீட்லயும் கும்பிடுற கன்னி தெய்வ வழிபாடு பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். ஆடி மாதம் மூணாவது வெள்ளியான இன்னைக்கு சேலத்துல இருக்கிற சமயபுரம் மாரியம்மனுக்கு படையல் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிறு கிராமத்துல இருந்து மாரியம்மன் கோவில்ல வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு. எல்லா வகையிலையும் பிரச்சனைகள் வந்த உடனே அவங்க குடும்பத்தோட சேலத்துக்கு வராங்க. அந்த இடத்துல ஒரு வேப்ப மரத்துல சுயம்புவா தோன்றின மாரியம்மனை கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. தொழில இருந்து எல்லாமே விருத்தியாக ஆரம்பிக்குது. அவங்களுக்கு பிடிச்ச சமயபுரம் மாரியம்மனே இங்க வந்து அவங்களுக்கு அருள் புரியறதா நம்பி இந்த அம்மனுக்கும் சேலம் சமயபுரம் மாரியம்மன்னு பேரு வச்சிருக்காங்க. உருவம் இல்லாம இருந்த அம்மனுக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி வடிவமைச்ச உருவம் தான் இப்போ இருக்கிற அம்மன் முகம். அந்த கோவில்ல வருஷம் முழுக்கவே அம்மனுக்கு விசேஷ பூஜைகள் செஞ்சு இங்க வழிபடுறாங்க.
சேலம் சமயபுர மாரியம்மனுக்கான ஆடிப்படையல்.
சேலம் சமயபுரம் மாரியம்மனுக்கு மிகப்பெரிய அளவுல படையல் போடுறாங்க. அம்மன் முன்னாடி தலைவாழை இலைகளை விரிச்சு அதுல 2 அடுக்குகளா சோற்ற பரப்புறாங்க. அதுல நடுவுல ஒரு மேடை மாதிரி சோற்றுல உருவாக்குறாங்க. அந்த சோற்றுல மொச்சை பயிரும் கத்திரிக்காயும் சேர்த்து சமைச்ச குழம்ப ஊத்துறாங்க. இந்த சோற்றை சுத்தி 9 குவியல்களா முருங்கைக்கீரையை சமைச்சு அதையும் குவியல் குவியலா வைக்கிறாங்க. அடுத்து பச்சரிசி மாவுல செஞ்ச ஒரு விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு நெய் விட்டு விளக்கேத்தி வேப்பிள்ளையோட அந்த சோற்றை மேடையில வைக்கிறாங்க. அடுத்து அந்த படையல சுத்தி சூடம் ஏத்துறாங்க. அப்புறம் பூஜை பண்றாங்க.
கண்ணபுர நாயகியே மாரியம்மா, நாங்க கரகமேந்தி ஆட வந்தோம் பாருமம்மா. அம்மா.
பூஜை முடிஞ்ச உடனே அந்த படையல் போட்ட சோறு, மொச்சை, கத்திரிக்காய் குழம்பு, முருங்கைக்கீரை எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பெரிய பெரிய பாத்திரங்கள்ல போடுறாங்க. அந்த படையல் சோற்றை உருட்டி உருட்டி வந்திருக்கிற பக்தர்களுக்கு பிரசாதமா கொடுக்கறாங்க. விதைப்பு காலமான ஆடி மாதம் தெய்வங்களா மாறிவிட்ட முன்னோர்களுக்கு பலவிதமான படையல்களை படைச்சு நல்லா விளையணும், அதன் மூலமா குடும்பத்தோட வருமானமும் சந்தோஷமும் பெருகணும்னு மக்கள் நாட்டார் தெய்வங்கள் கிட்ட வேண்டிக்கிறாங்க. அடுத்த வாரமும் நம்ம தமிழ் மண்ணோட பெரும்பாலான பகுதிகளில் போடப்படுற ஒரு படையல் பற்றிய செய்திய நம்ம Hello FMல தெரிஞ்சுக்கலாம்.
Hello FMல் ஆடிப்படையல்.